KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது ஒரு பாடலுக்கு எம்ஜிஆரும் சிவாஜியும் இந்த பாட்டு எனக்கு தான் வேணும் எனக்கு தான் வேணும் என்று சண்டை போட்ட அந்த நிகழ்வை இன்றைக்கு பார்க்க போகிறோம். ராமண்ணா அவர்கள் ஆர்ஆர் பிக்சர் சார்பாக ஒரு படம் எடுத்தார். அந்த படம் கூண்டுக்கிளி. இந்த படத்தில் எம்ஜிஆரையும் சிவாஜியையும் போடுறாரு. இந்த படம் எடுக்கின்ற காலகட்டத்திலேயே ரெண்டு பேருக்கும் தமிழர்கள் எங்கெங்கே இருக்கிறார்களோ அங்கெல்லாம் ரசிகர்கள் மன்றங்கள் உருவாகிவிட்டன. ரெண்டு பேரும் கொஞ்சம் பெரிய கதாநாயகர்களாக வளர்ந்து விட்ட நேரம். ஆக இந்த ரெண்டு பேரும் தான் பட ப படங்களில் போட்டியாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. ஆக இவங்க ரெண்டு பேரையும் போட்டு ஒரு படம் எடுத்தால் ரெண்டு ரசிகர்களும் பார்ப்பாங்க. ஆக இந்த படம் அதிக நாள் ஓடும் அப்படிங்கிற ஒரு கணக்கில் டிஆர் ராமண்ணா ஒரு கதையை தயார் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் நடிக்க கூப்பிட்றாரு. ரெண்டு பேரும் ஒத்துக்கிறாங்க. ரெண்டு பேருமே படத்தில் நடிக்கும் போதே நீயா நானா அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் நடிப்பு ஒருத்தர் மிஞ்சி நடிக்கணும், என்னுடைய நடிப்பை தான் மக்கள் பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்கணும், பேசுகிற மாதிரி இருக்கணும்னு போட்டி போட்டு அங்கே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த படத்துக்காக ஒரு பாட்டு வருது. அந்த பாட்டு என்ன அப்படின்னா, மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா, கதாநாயகனும் கதாநாயகியும் பாடுற மாதிரி ஒரு பாட்டு. இந்த பாட்டை கேட்ட உடனே எம்ஜிஆர் இந்த பாட்டு எனக்கு தான் வேணும், அப்படி எனக்கு என்னுடைய காட்சியில் வைங்கன்னு சொல்கிறாரு. சிவாஜி இல்லை இல்லை என்னுடைய காட்சியில் வைங்க, நீங்கள் எம்ஜிஆருக்கு தரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆக இப்படிப்பட்ட போட்டி வந்த உடனே ராமண்ணா பார்க்குறாரு, இந்த படத்தை இவங்களை வச்சு எடுத்து முடிக்கிறதுக்கே பெரும்பாடாகி போவான், இந்த பாடல் வேறு பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லிவிட்டு இந்த பாடலே நான் அந்த படத்தில் வைக்கலன்னு விட்டுறாரு. அப்போ ரெண்டு பேரும் ஒன்றும் பேச முடியல. அப்போ அந்த பாட்டை வைக்காமல் வேறு பாடல் நான் வைக்கலை, இந்த பாட்டை நான் பயன்படுத்தலைன்னு சொல்லிடுறாரு. அதற்கு பிறகு ரெண்டு பேரும் அதில் நடிக்கிறாங்க. ஆனால் இந்த பாட்டை எங்கே பயன்படுத்துகிறாருன்னு சொன்னால், பின்னாடி எம்ஜிஆர் நடித்த அதே ராமண்ணா எடுத்த குலேபகாவலி அப்படிங்கிற ஒரு ப படத்தில் தான் இந்த பாட்டை எம்ஜிஆருக்காகவே கொடுத்தார். அந்த படத்தில் எம்ஜிஆர் மட்டும்தான் இருக்கார். ஆகவே அந்த படத்தில் எம்ஜிஆருக்காகவே கொடுத்துட்றாரு. அந்த படத்தில் எம்ஜிஆரும் ஜி வரலட்சுமியும் சேர்ந்து பாடுகின்ற ஒரு பாடலாக இந்த பாடல் இருக்கும். இந்த பாடல் எழுதினவர் யார் அப்படின்னா விந்தன் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. ஆனால் அந்த படத்தில் என்ன வரும்னா தஞ்சை ராமையா தாஸ் அப்படின்னு தான் அதில் போடுவார். அந்த மாதிரி போட்டுதான் அந்த குலேபகாவலி படத்தில் இந்த பாடலை அவர் பண்ணி பல பாடல்கள் அவர் எழுதினதுனால இந்த பாடலையும் தஞ்சை ராமையா தாஸ் ராமையா தாஸ் அவர்கள் தான் எழுதினார் என்று சொல்லி அந்த படத்திலே போடப்பட்டிருக்கும். ஆக இந்த ஒரு பாட்டுக்காக ரெண்டு பேரும் கேட்டீங்கன்னா அந்த பாட்டினுடைய சிறப்பு அது அழகாக எழுதியிருப்பாங்க. அதனால் நாங்கள் ரெண்டு பேருமே எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு கேட்டதுனால ராமண்ணா இதை நிறுத்திட்டு இன்னொரு படத்துக்கு அதை கொண்டு போயிட்டார். அது எம்ஜிஆர் படத்துக்கே கொண்டு போனார். இந்த செய்தியை உங்களோடு சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.